ஹலோ செல்லுங்களே, இப்போ பெருமாள் க தரிசிச்சாச்சு. கோடம்பாக்கத்தில் இருக்கிற பெருமாளை த தரிசிச்சாச்சு. பெருமாளை தரிசிட்டு இங்கே இன்றைக்கும் எங்களுக்கு டைம் ஆகிடுச்சி. பெருமாளும் சந்திர தரிசனம் ஒன்றா கிடச்சிருக்காங்க. அங்கே பாருங்கள், சந்திர தரிசனம் பெருமாள். சனிக்கிழமை இவங்க மூணு பேரையும் வணங்கிட்டு நாங்கள் அப்படியே சுற்றி வரோம். இங்கே சுற்றி வந்தீங்கன்னா இந்த கோயிலில் நிறைய பசுமாடு வச்சுருக்குறாங்கங்க. இந்த கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து இந்த பசுமாட்டு பாலை தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. இவங்க வளர்க்குற பசுமாட்டு பால் தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. பல கோயிலுக்கும் இந்த பசும்பால் வந்து போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், பசுமாட்டெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இங்கே கோயிலுக்கு வளர்க்குற மாடு. அதெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கண்ணு குட்டி கன்றுகள். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பெரிய மகாலட்சுமி, லட்சுமி. இவங்கெல்லாம் லட்சுமி இதோ இருக்கிறாங்க பாருங்க. இந்த பால் மட்டும் கறந்து தான் இது நாட்டு பசுங்க, ஒரிஜினல் நாட்டு பசு. இந்த நாட்டு பசு பால் தான் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. கோயில் பாருங்க, கோயில் நல்லா அமைதியாக அழகான சூழ்நிலையில் அழகாக இருக்குது பெருமாள். முடிஞ்சால் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழரசி வைத்திலிங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் செல்லங்களே, அடுத்த கோயிலில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.